ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 4 நாளுக்கு முன்னாடி, அதாவது புயலோட சரியான புயல் வீடியோ பார்த்துருந்தோம். அதே மாதிரி அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பன் பாலத்தில் நிறைய இடத்துல வந்து பேட்ச் பேட்சாக வந்து இருக்குது. இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அதை வந்து நான் இன்ஸ்டாகிராம்லையும் முகநூல்லையும் பதிவு பண்ணியிருந்தேன். அது வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 1 மில்லியன் பார்வை கடந்து போயிருந்துச்சு. அதை நிறைய பேர் கமெண்ட் பண்ணி நிறைய பேர் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க. பாம்பன் பாலத்தை வந்து முழுமையாக வந்து சீரமைக்கிறதுக்கான பணி நடந்துட்டு இருக்குது. அதை தான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதே
வண்டி போட்டோம், செட்டாயிரும். இறங்குப்பா. இது ஏன் அவசரம்? அந்த மேட்டை இங்கே அண்ணே இருக்கட்டும் மேலே. அது கீழே அந்த கீழே உடையல, தண்ணி உள்ள போய் உடையுது. ஓயாம மேலே வைக்கணும், கண்டிப்பா வைக்கணும். நீங்க அந்த பேட்சை உடஞ்சதை பார்த்து வந்தீங்களா? எதனால உடஞ்சிட்டு டிராபிக் வழியா போட்டோம் சார். விடுங்க சார். இங்க வாங்க, வண்டி போட்டு வரேன்.
துணி துவைச்சு விடுங்களேன்.
வண்டி போட்டு உட்காந்துரு. வளையுங்களே, நீ வளையுங்களே.
ஏறி போடு, ஏறி போடு.
போலாம் போலாம் போலாம்.
ஏறி போ, ஏறி போ, ஏறி போ, ஏறி போ.
வச்சிருக்காங்க ஒதுக்குறேன்.
ஏறி போ, ஏறி போ.
மேலே ஏறி போலாம் இல்லையா? போட்டுங்க.
ஏறி போங்க, ஏறி போங்க. ஏறி போட்டோம்.
இது வாங்கி நான்
நல்லா தார ஊற்றிடுங்க. கல்லில் மட்டும் விடுற மாதிரி.
கல்ல மட்டும் தானே?
ஆமாம் ஆமாம்.
சென்டரில் நான் கொஞ்சம் மேலே வச்சேன். இங்க இருங்க ஆமா.
நீங்க போடுங்கப்பா, சப்புன்னு போடுங்கப்பா.
போடுங்க, போட்டு வாங்க, போட்டு வாங்க, போட்டு வாங்க.
இன்னொரு ஆள் போங்க. இன்னொரு கடப்பாரை எப்படிங்க?
போடுங்க. பையன் இறக்கி விடுங்க.
பையன் இறங்க, பையன் இறங்க.
இறக்கி விடுங்க, நீங்க இறக்கி விடுங்க.
பிளேட்டுக்கு மேலே தூக்குங்க.
முன்னாடி ரெண்டு, பின்னாடி ஒன்று.
கவர் தானே, நானே தூக்குறேன், உட்காருங்க.
விடுங்கப்பா, இறங்கிக்கிறேன்.
அந்த மூடையை போட்டுங்க.
அங்கிட்டு இழுங்கண்ணே, பிளேட்டை விட இருக்கும்.
உங்களுக்கு இந்த ரோடை பற்றி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அது வந்து இப்போ வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோவுமே எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.